கேட்காது.
நார்மலாக உள்ளவங்களுக்கு கேட்காது. தியான பவர் இருக்கணும்.
தியான பவர் இருந்து உங்களுக்கு அந்த ஆல்பா ஸ்டேட்ல போகும்போது மட்டும் நீங்க உணர்ந்திருக்கீங்களா அது மாதிரி?
ஆமாம், நிறைய உணர்ந்துருக்கேன். நிறைய பேர் சொல்ல போனால் அது பேர் வந்து சங்கீதா.
ம்.
பதினெட்டு வயசுல துஷ்ட மரணம். நான் போய் பேசும்போது நைட்டு அவங்களுக்கு என்ன பூ பிடிக்கும், வாசனை பத்திகள் பிடிக்கும்,
சொல்லும்போது எனக்கே பயமா இருக்கு.
தூ விட்டு வரும். அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
ம்.
நேராக மன தைரியம் இருந்தால் எது வேணாலும் சந்திக்கலாம். ஆக்சிடென்ட் ஒரு இடத்துல ஆகுது, கரெக்டாக அந்த லேண்ட்மார்க்கு அதே இடத்துல ஒரு ஆணியை நீங்களே அடைச்சிருங்க, அடைச்சி வச்சுட்டு வந்துடுங்க.
ஆணிய ம்.
அதே வருஷம் அதே மாதம் அதே தேதி அதே நாள் அதே டைமிங் இன்னொரு ஆக்சிடென்ட் நடக்கும் அந்த இடத்துல.
அதிகமா யாரை தாக்குதுன்னா இள வயதுல உள்ளவங்க தான்.
இள வயதில் உள்ளவங்க, அதே மாதிரி இந்த கன்னி பெண்கள்
கன்னி பெண்கள், கல்யாணம் ஆகாத பசங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, இதுதான் அவங்க தான் அதிகமாக தாக்குது.
கல்யாணம் பண்ணுங்க, அவங்கள தான் தாக்குங்க.
ம்.
அது இரவு நேரங்கள்ல அந்த மதிய நேரங்கள்ல அந்த டயத்தில் அந்த அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அப்படியே அவங்க மேலே இதாக அட்டாச் ஆகிக்கணும்.
ஓரளவு. ம். ஸ்பிரிச்சுவல் பாத் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக ஆராய்ச்சியாளர் Mystic.Balamurugan ஐயா வந்து வந்திருக்காங்க நம்ம ஸ்டுடியோவுக்கு.
வணக்கம்.
ரொம்ப முக்கியமான தகவல்கள், அதாவது என்னன்னா இறந்து போன ஆன்மாக்களோடு பேச முடியுமா அப்படிங்கிறத பத்தி ஐயா சொல்ல போறாங்க. உங்களோட ஆன்மாக்களோட பேசிய அனுபவங்கள் நிறைய இருக்கு. நம்ம நேயர்களுக்காக நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. இறந்த ஆன்மாக்களோட பேசுறது நல்லதா, அவங்க மூலமா நமக்கு நன்மைகள் கிடைக்குமா, இது தெளிவா இப்ப சொல்லுவாங்க. ஆஹ் வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
இப்ப வந்து இந்த ஆன்மீக ஆராய்ச்சியில வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நான் பத்து வருஷமா இருக்கேன் ஐயா.
பத்தாண்டு காலமா இருக்கீங்க. அந்த ஆன்மாவை பத்தின ஆராய்ச்சிகள்லாம் ஈடுபடுறீங்கன்னு கேள்விப்பட்டேன். இறந்த பிறகு மனித ஆன்மா எங்க செல்லுது, மனித ஆன்மா எப்படி இருக்கும், மனித ஆன்மா மூலமா நமக்கு நல்லது நடக்குமா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கிறதுனால கேட்கிறோம்.
ஆன்மாக்கள் ஐயா, ஃபர்ஸ்ட்டு இறந்து போன ஆன்மாக்கள் வந்து துஷ்மரணம் அடைஞ்சவங்க ஒண்டியும் தான் ஆன்மாக்கள் இங்கே கீழே இருக்கு.
ம். துர்மரணங்கள்லாம் இள வயதுலே.
ஆக்சிடென்ட் இளம் வயதுலேயோ இல்லை முதுமையிலேயோ துஷ்ட மரணம், ஆக்சிடென்ட்டு, தூக்கு மாட்டிடுறது, இதுமாரி அவங்களே நே நேரிட்டு இருக்கிறதுனால அந்த ஆன்மாக்கள் ஒன்றையும் கீழே அலையும்.
ம். ம்.
அதுவும் சின்ன வயசுல இறந்தவங்க வந்து அது கொஞ்சம் எப்படி ஆசைகள் நிறையா இருக்கும், அதனால அது போகாது, அது இங்கேயே சுற்றிக்கிட்டு தான் இருக்கும்.
ம். அதெல்லாம் உண்மைதானுங்களையா?
உண்மைதான் ஐயா.
ஆ.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆக்சிடென்ட் ஒரு இடத்துல ஆகுது, கரெக்டாக அந்த லேண்ட்மார்க்கு அதே இடத்துல ஒரு ஆணியை நீங்களே அடைச்சிருங்க, அந்த அந்த உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு ஆணியை அடிச்சிருங்க, அடிச்சு வச்சுட்டு வந்துடுங்க.
ம். ஆணிய. ம்.
அதே வருஷம் அதே மாதம் அடுத்த வருஷம் அதே மாதம் அதே தேதி அதே நாள் அதே டைமிங் இன்னொரு ஆக்சிடென்ட் நடக்கும் அந்த இடத்துல,
அதாவது அந்த ஆன்மா எப்ப இறந்ததோ அதே இடத்துல.
அதே இடத்துல.
வருடம் வருடம் அந்த இடத்துல ஒரு காவு வாங்கி கொண்டே இருக்கும். போன வருடம் இறந்து போன ஆத்மாவுக்கு ஆசைகள் இருக்கும்.
ம்.
அப்ப என்ன பண்ணுதுன்னா அது அந்த இடத்துல வேவ்ஸா சுத்திக்கிட்டு இருக்கு. கரெக்டா அதே நாளுக்கு அது ஒரு பழி திருப்பி ஒரு காவு வாங்கும். உயிர் விட்ட இடத்துல அது ஆன்மா சுத்திக்கிட்டே இருக்குங்க.
அதை நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? அந்த இடத்த விட்டு விரட்ட முடியுமா?
தாந்திரிக முறையில செய்யலாம்.
ம். இந்த மாந்திரிக முறைகளா தாந்திரிக முறைகளா?
தாந்திரிக முறையிலையும் செய்யலாம், மாந்திரிகமும் ரெண்டும் கலந்து செய்யணும்.
ம்.
அந்த இடத்துல ஒரு கோழியை வாங்கி அதை அது மேல அந்த ஆன்மாவை ஏற்றி
ம். ம். பலியிட்டா
பலியிட்டுல உயிர் கோழி மேல அதை ஏற்றி ஆன்மாவை ஏற்றிட வேண்டியதாங்க.
அதுக்கு மந்திரங்கள்லாம் சொல்லுவீங்க, மந்திர உபாசனம் சொல்லி அதில் ஏத்துறீங்க.
உபாசனங்கள் ஏற்றி அதில் ஏற்றி வெளியில காட்டுக்குள்ளே எங்கேயோ கொண்டு விட்டுற வேண்டியதுதான்.
ஏற்று கோழியை எங்கே கொண்டு போய் வெளில விட்டுருவீங்களா? மறுபடியும் இது வராது.
வராது, அந்த கோழி முக்குள்ளே தான் இருக்கும். அந்த கோழி அப்படியே போய் எங்காவது செத்து போயிடும்.
ம். செத்துடும் அது.
ம்
ம். வந்து ஆன்மா கூட பேசின அனுபவங்கள்லாம் இருக்கா?
இருக்கியா. நைட்டு சரியாக அதாவது ம மயான கரையை சுற்றி பார்த்தீங்கன்னா ஆத்மாக்கள் நிறைய.
எங்க பேசுனீங்க? எந்த இடத்துல பேசுனீங்க? எப்படி? மயான கரைக்கு அடிக்கடி போவீங்களா?
ஆமாண்டா, டெய்லி போவீங்க.
டெய்லி போவீங்களா?
ஆமாய்யா.
ஆ.
அந்த இடத்துல மயானத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா கல்லறை நிறையா இருக்குங்க.
சரி
சிறு வயதில் செத்தவங்களாம் கல்லறை வச்சுருப்பாங்க.
சரி.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கல்லறைகிட்ட தான் இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது வந்து வாசனை திரவியங்கள், மல்லிகைப்பூ,
ம்.
வாசனையான பொருள், பத்தி, இதெல்லாம் ஏற்றி வச்சிங்கன்னா கரெக்டாக இரவு ஒரு மணி அளவில் வருவாங்க.
ம். ம்.
அப்போ வந்து நம்ம மன தைரியம் வேணும். நமக்கு மன தைரியம் வேணும். யார் வேணாலும் பேசலாம், மன தைரியம் வேணும்.
ம்.
ஒரு விதமான காற்று சலசலன்னு அடிக்கும், நாய் குலைக்கும், நம்ம பயந்துடக்கூடாது.
ம்.
மன தைரியத்தோட இருந்தால் பேசலாம்.
நீங்க அந்த மாதிரி பேசியிருக்கீங்களா?
நான் பேசியிருக்கேன்.
இல்ல, என்ன கேட்பாங்க அவங்க?
என்கிட்ட அவங்க ஒன்றும் கேட்க மாட்டாங்க. வருவாங்க, நம்ம என்ன அவங்க சொல்லிட்டு அழுவாங்க.
ம்.
அவங்க குறைகளை சொல்லிட்டு இப்படி வந்துட்டோம், இப்படி ஆயிடுச்சு, இந்த பிரச்சனை, இதனால நாங்கள் இப்படி ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ நம்ம வந்து என் சம்மந்தமாக உள்ள பொருள் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த கல்லறைக்குள்ளே வச்சுருக்கேங்க.
ம்.
அதை பத்திரமா அவங்க எது கொண்டு ஒப்படைச்சிங்கனாலும் அந்த நம்மள அண்ணில அந்த பொருள் வெளியில் எடுக்க முடியாது.
இப்போ நீங்க கொண்டு போய் அங்க வைப்பீங்களா?
ஜாமான் வைப்பேங்க.
என்ன பொருட்கள் வைப்பீங்க?
அது என்னோட சம்மந்தமாக உள்ள பூஜைக்குள்ள பொருள்கள் பொருட்கள் வைப்பேன்.
பூஜை பொருட்கள்
அது வீட்டுக்குள்ள எல்லாம் கொண்டு போக முடியாது.
அங்க மட்டும் தான் வைக்கலாம்.
அங்கே கொண்டு தான் வைக்கலாம், மயானத்தில் வைக்கிறது. அதை அது காவல்கிட்ட வச்சிட்டோம்னா அது நம்மள அண்ணில யாரையும் எடுக்கக்கூடாது.
ம்.
அது நோண்டினாலும் அவங்களுக்கு அடிக்காதைய, பயமுறுத்தி விட்டுரும், எடுக்க முடியாது, ஜுரம் வந்துடும், அவ்வளோதான்.
அடிச்சிடும். பய ம். ம். ஆனா ஆன்மாக்கள் வந்து எந்த கெடுதலும் செய்யறது இல்ல, இந்த மாதிரி பயமுறுத்துறது.
அது பயமுறுத்துறதான் வேலை.
ம்.
அதுவும் இந்த இந்த பதினெட்டு வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைங்க சொல்கிறேன்னு இறந்தவங்க ஆண் பிள்ளையோ பொம்பளையோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சிறு வயசு ப பையனுங்களா பார்த்து ஏறிக்குவாங்க மேலே, பையன் பொண்ணுங்க மேலே.
ம். ம்.
அவங்கள போட்டுட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அதை அவங்க மூலமாக அடையிறதுக்கு பார்ப்பாங்க.
ஓ ஆ.
எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க.
ம். ஆ. அதனாலதான் பேய் பிடிச்சிருக்கு அவங்களுக்கு.
பேய் பிடிச்சிருக்கு அதுன்னு சொல்லி இப்போ அதனால தான் இந்த சிறு வயசுல இறந்து போன இது அவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஆசைகள் நிறைவேறாததுனால அந்த ஆசைகளை அடுத்தவங்க மூலமா நிறைவேற்றிக்கிறாங்க.
ஆஹ் பேய் ஓட்டுவாங்க, பேய் ஓட்டுறாங்களா? அதுதான் அதுதான். ம். ம்.
அவ்வளவுதான், அடுத்தவங்க உடம்புக்குள்ள பூந்து. இதுதான் ஏன் ஆன்மாவோட வேலை. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களோட உடம்புகள்லாம் கொஞ்சம் சுருங்கி போயிடுங்க. சுண்டி போயிடும், ரத்தங்கள் ஊட்டச்சத்துக்கள்லாம் இவங்க எடுத்துருவாங்க.
ம்.
வைப்ரேட் வந்து போய் வரும்போது அதோட பவர்ஸ் எல்லாம் நிறைய இதாகும்.
ம்.
அப்போ இவங்க உடம்பு தாங்காது.
ம்.
அப்போ கொஞ்சம் நோஞ்சா மாதிரி இருப்பாங்க. அந்த டயத்துல பார்த்தீங்கன்னா பத்து யானையை கொடுத்தா அவங்க உடைக்கிற அளவுக்கு பலம் அவங்கள்ட்ட இருக்கும்.
அந்த ஆன்மா உள்ள வரும்போது அது கொஞ்சம் வெளியாகும் போது ரொம்ப
வர வரும்போது ஆஹ் பலகீனமா ஆயிடுவாங்க. அவங்க ஏன் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே சோந்தா மாதிரி கிடப்பாங்க.
ம்.
இதுதான் ஏன் உள்ளது.
இல்லை, அது அடிக்கடி வந்து போயிட்டு இருக்குமா? அப்படியே அப்படியே ரொட்டீனா வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கும்.
ஆமா, க இவங்க மேல வந்து போயிட்டு இருக்கும்போது இவங்களை அழைச்சிட்டு போய் கோயில்ல எங்கேயோ ஒரு இடத்துல தடை கட்டணுங்க.
ம்.
கட்டிட்டா அப்புறம் இவங்க மேல வராது.
ம்.
இவங்களை வந்து அப்படி கட்டாம விட்டா இவங்க மேல வந்து போய் கொண்டு இருக்கும்.
அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும்.
வந்து போயிட்டு
ஆ இப்போ ஒரு சில பேரை நான் பார்த்தேன், ஆன்மா அந்த மாதிரி கெட்ட ஆன்மா உள்ளவங்க. ஒரு சென்னையில் இருக்கும்போது ஒருத்தர் என் கூட ரூம்ல இருந்தார்.
ம்
அவர் என்னன்னா நைட்லலாம் தூங்கவே மாட்டார், கத்துவார்.
என்ன பண்ணணுமே தெரியாது. அப்ப
காலையில பார்த்தோம்னா நார்மலா இருப்பாரு, நைட்டு அந்த ஒரே கத்த ஆரம்பிச்சிருவாரு.
அதான் தடை கட்டாம இருந்தா இது மாதிரி பண்ணுவீங்க.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா அவங்க பத்தியான பலம்னு சொல்றப்ப எது அவங்க கையில கொடுத்தாலும் உடைக்கிறது, கிழிக்கிறது, கிள்றது, இந்த மாதிரி கடிப்பாங்க உளுந்து, இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க.
ம். வந்து கடிப்பாங்க. இதை நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன் ஐயா.
அவங்களுக்கு அவங்களுக்கு ரத்தம், சில பேருக்கு ரத்தம் பிடிக்கும்.
இது
அப்போ வந்து கோழியை கடிச்சு அவங்களே துருன்னு உளுந்து தூக்கி போடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. அவங்கள எந்த இதுலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது.
இப்போ அவங்க வந்து கோயிலுக்கு போனா சரியாகுமா? அவங்க ஆன்மா சரி ஆகாது.
கோயிலுக்கு போனா சரியா வராது. கோயிலுக்கு போனா ஆட கிளம்பிடுவாங்க.
ஓ, அந்த பவர்ஸ் வந்து இதை நெகட்டிவ் பவர்ஸ்.
நெகட்டிவ் பர்ஸை உள்ள விடாததுனால அதை ஆட ஆரம்பிச்சிருவாங்க. வரமாட்டாங்க வரமாட்டாங்க எடுத்து வைக்க மாட்டாங்க, பிடிக்க முடியாது, பிடிச்சி இழுத்து தள்ளுவாங்க.
கோயிலுக்கு வர மாட்டாங்க ஒரு சில. ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கருப்பு சாமி, காளி, ஆவாச தெய்வங்கள்ட்ட கொண்டு போகணும்.
ம். அது மாதிரி ஆவேச தெய்வங்கள். ம்.
கொண்டு போய் அதுக்குள்ள உபாசனங்கள் பண்ணி அது கயிறு மந்திரிச்சு கயிறு முடிச்சு போட்டு அவங்க மேலே உள்ளதை தனியாக வெளியில இறக்கி அவங்களுக்கு என்ன தேவை கொடுத்து வெளியில இறக்கி
மந்திரங்கள் சொல்லணுமா? ம். ம்.
கிளியர் பண்ணி விடணுங்க.
அப்போ அந்த பேய் ஓட்டுறதுங்கிறது உண்மையானது தான்.
உண்மையானதாங்க.
ம். சில பேர் இல்லை சில பேர்லாம் நம்ப மாட்டேங்கிறாங்க, என்ன பேய் என்ன பூதம் அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்க அப்படின்னு நம்ப மாட்டேங்கிறாங்களா, அதுக்காக கேட்குறாங்க.
இதையும் இதையும் பேய்ங்குது. ஆ இது அமானுஷ்யமான ஒரு சக்தியா.
அமானுஷ்ய சக்தி அதான் கேட்குறாங்க.
இது வந்து நீங்க பார்க்கணும்னு ஆசைப்பட்டா இரவு ஒன்றின்னா ஒரு மணி நடுநிச்சையில தான் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நடுநிசையில மட்டும்தான் பார்க்கலாம். ம்.
அது மாதிரி மதியம் உச்ச காலத்துல ஒரு மணிக்கும் பார்க்கலாம்.
ம்.
ஆனா அது பார்க்க வேண்டிய இடம் வந்து மயானக்கரை, அதை விட்டா கல்லறை, அதை விட்டா இந்த ஆக்சிடென்ட் ஆன இடம் இடங்கள்லாம் இருக்குல்ல, அதுல அந்த ஆணி அடிச்சோம்னு சொன்னோம்ல, அந்த இடத்துக்கிட்ட நின்னாலும் அந்த இது ஆன்மாக்கள் ஏறிடும்.
ம். கல்லறை இடங்கள், ஆக்சிடென்ட் ஆன இடங்கள். ம். ம்.
இதுதான் உண்மையானது.
இல்லை, அதுக்கு அதுக்குன்னு உருவங்கள் இருக்கா? உருவங்கள் கிடையாது.
உருவங்கள்லாம் கிடையாதுயா.
சில பேர் நான் வந்து வெள்ளையா பார்த்தேன் உருவம் மாதிரி,
அது அது அப்படியே புகையா போற மாதிரி இருக்குங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சத்தம் கேட்கும்.
என்ன சவுண்டு கேட்கும்? என்ன மாதிரி சவுண்டு
இல்லை அவங்க என்ன பேசணும் அது நல்லா தியான பவர், will தியான பவர்ல உள்ளவங்களுக்கு இந்த அவங்க பேசுறது கேட்கும்.
கேட்கும்?
நார்மலாக உள்ளவங்களுக்கு கேட்காது.
நார்மலாக உள்ளவங்களுக்கு கேட்காது. தியான பவர் இருக்கும்.
தியான பவர் வந்து உங்களுக்கு அந்த ஆல்ஃபா ஸ்டேட்ல போகும்போது மட்டும் ஆல்ஃபா ஆழ் மனது.
ஆமா, ஆள் மனசு, இந்த மனசு வந்து வேற எங்கேயும் போகக்கூடாது, ஒரு நிலையா இருக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா அங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்தாலே போதும், தியானம் பண்ணது வரும். உங்க மனசு எதையுமே எங்கேயுமே நோக்கி போகக்கூடாது.
ம்.
அந்த வட்டத்தை நோக்கி இருக்கும்போது அவங்க பேசுறத கேட்கும், நம்ம பேசுறத அது கேட்கும்.
ம்.
அது சொல்லும்போது
அதாவது ஆழ் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணும்போது மன அமைதியாக, நம்ம மன அமைதியாகுது.
நம்ம மன அமைதி ஆயிடும். நம்ம மனசு வந்து எங்கேயும் அலைய விடக்கூடாதுயா.
அமைதியானவனா அவங்க என்ன சொல்ல வர்றாங்கிறது அப்பதான் நம்ம காதுல கேட்கும்
நம்ம காதுக்கு அவங்க பேசுறது அப்படியே காதுக்கு வருங்க.
வரும். அதை நீங்க உணர்ந்திருக்கீங்களா அது மாதிரி?
நிறைய உணர்ந்துருக்கேன். நிறைய பேர் என்னோட இது ப என் பொருளை பாத்துக்கிற என்ன சொல்ல போனால் அது பேர் வந்து சங்கீதா.
ம்.
பதினெட்டு வயசுல துஷ்ட மரணம்.
ஆ.
அந்த கல்லறையில தான் என் ஜாமான் இருக்கு. நான் போய் பேசும்போது நைட்டு அவங்களுக்கு என்ன பூ பிடிக்கும், அந்த பா வாசனை பத்திகள் பிடிக்கும்.
ஆ.
அவரிடம் ஒரு முறை இந்த இது கோழி கொடுத்துருவேன்.
ம்.
அப்புறம் வந்து அவுள் பொறிக்கல்ல தூவி விட்டு தூவி விட்டு அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை.
நீங்க சொல்லும்போது எனக்கே பயமா இருக்கு. ம்.
நேராக மன தைரியம் இருந்தால் எது வேணாலும் சந்திக்கலாம்.
ம்.
நேச்சுரலாக பார்க்கலாம்.
ம்.
அதை தூவி விட்டு நம்ம கொடுக்குறத வாங்கிட்டு நமக்கு உடனே வந்து பேசுங்க. எடுத்து நம்ம போய் பொருளை எடுத்துட்டு வந்து நம்ம என்ன வேணுமோ தேவையை எடுத்துக்கிட்டு பாக்கி அங்கே வச்சு பேங்க் லாக்கர் மாரி அது சொல்ல போனால் எனக்கு
ம். நான் இல்ல, நான் என்ன கேட்குறேன், இப்ப நீங்க போயிட்டு வர்றீங்க, உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுதா அதனால?
நாங்கள் உடல் ரீதியாக கட்டு போட்டுட்டு தான் போவோம்.
ஓ, உடல் கட்டு போட்டுட்டு தான் போறீங்க.
நான் போவேங்க.
ம்.
அது அதனால நம்மள்ட்ட நெருங்குறதுக்கு வேலை இல்லை.
உடல் கட்டு மந்திரமா?
உடல் கட்டு மந்திரம் இருக்கே அதுக்கு.
ம்.
அதை இப்போ நம்ம உபாசனை பண்ணி அதை நம்ம உருவேற்றி வச்சுருக்கோம்.
ம்.
அது சொல்லும்போது அது நம்மளோட போகும்போது அன்றைக்கி நைட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே இதெல்லாம் போட்டுட்டு தான் நான் போவேன்.
ம். ம். நார்மலா போனா பாதிப்பு உண்டு யாராவது?
பா நார்மலாக போகிறது ப நம்மள அன்னில வராது. நம்ம உடம்புல ஒரு தட்டி கட்டி ஏற்றிட்டாலே மந்திரத்தை அது நம்ம மேலே இருந்திருக்கும்.
ம்.
போனோடனே மூணு சொல்ல சொன்னாலே நம்ம மேலே கட்டு விழுந்துரும்.
இல்ல, நான் என்ன சொல்றேன், இப்ப உங்களுக்கு ஓகே, சாதாரண மனிதங்க அந்த இதெல்லாம் தெரியா இதெல்லாம் தெரியாதவங்க போறாங்கன்னா அவங்க.
ம் சாதாரண அந்த ஒரு மணி அவ போகும்போது என்ன பண்ணனே ஒரு ஒரு அசுத்தமான ஒரு ச காற்று மாரி அடிங்க சத்தம் வருங்க.
ம்.
அப்போ இவங்க அதுலேயே பாதி நடுங்கிருவாங்க.
ம்.
ஒரு விதமான குரல் கேட்கும்.
ம்.
திடீர்னு நாய் குலைக்கிற மாதிரி இருக்கும்ங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
இதெல்லாம் கேட்கும்போது அவங்க அந்த அந்த டயத்துல போறதுக்கு வாய்ப்பு இல்லை. சுடுகாட்டுக்கு அந்த டயத்துல போறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இல்லை.
போவா, அது சாதாரண மனிதர்கள் போக வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி உங்களை மாதிரி பயிற்சியில உள்ளவங்க, மாந்திரிக பயிற்சியில உள்ளவங்க, ஆன்மீகத்துல உள்ளவங்க மட்டும்தான் அந்த மாதிரியெல்லாம் அந்த ஆராய்ச்சிக்காக போறாங்க.
அந்த டயத்துக்கு போ
போறாங்க போது போயிட்டு தான் வருவாங்க. அப்போ வந்து அவங்க எல்லா ஏற்பாடு முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு தான் போறாங்க.
பண்ணிட்டு தான் போவோம்.
திசை கட்டு மந்திரம், உடல் கட்டு மந்திரம், எல்லா மந்திரமும் போட்டுட்டு தான் போறாங்க.
ஆமா
இப்படிதானே, உண்மை தானே?
ஆமா கண்டிப்பாயா.
இப்போ இந்த குடுகுடுப்புக்காரங்கெல்லாம் போறாங்களா, அவங்க அந்த மந்திரங்கள்லாம் போட்டுட்டு தான் போறாங்க.
குடுகுடுப்ப வந்து அந்த ஜக்கம்மா தெய்வங்கள் கும்பிட்றதுனால அவங்க நைட்டு வந்து ஜக்கம்மா மயானத்துல கூப்பிட்டு அவங்க அழைச்சிட்டு போவாங்க.
ம். ம். ஜக்கம்மா தெய்வம்னா என்னங்க யார் கொஞ்சம் சொல்லுங்களேன், அவங்களுக்கு எப்படி அந்த
அது ஒன்றும் இல்லையா, அது ஒரு தேவதை தாங்க ஜக்கம்மா.
தேவதை தான்?
ஜக்கம்மாங்கிறது அது பார்த்தீங்கன்னா அவங்க குடுகுடுப்பை அவங்க உடம்புல ஏறிக்குங்க.
ம்.
அது வந்து யாரு கண்ணுக்கு அதிகமாக தெரியும்னா நாய் கண் நாய் கண்களுக்கு தெரியும்.
ம்.
ஒரு உருவம் கிராஸ் ஆகுதோ, ஒரு ஆன்மா உள்ள வருதோ, அப்போ நாய்க்கு தெரியும் கரெக்டா.
ம்.
அந்த விழித்திரையில அது கேமரா மாரி அந்த நாய்க்குள்ள கண்ணில் உள்ள லென்ஸ் இருக்குயா.
ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ
ஆமா, அந்த நம்ம கே சாதாரணமாக கேமரா வச்சு கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் தெரியாமல் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துடுறீங்க ஒரு டயத்தில்.
ம் ம்
அதை நைட்டு கரெக்டாக அந்த ஒரு மணிக்கு அந்த ஆன்மா வருதா என்னங்கிறத வந்து கேமராவில் உட்காந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அப்படியே உருவம் போகிறது வர்றது இது வந்து கேமரா மூலமாக துல்லியமாக பார்க்கலாம்.
ம்
அது மாதிரி நாய் கண்ணுக்கு தெரியும்.
ம்
அப்போ அதனால நாய் கொடுக்குற போகிறான் தான் குலைக்கிறது.
ம் ம்.
அவன் ஏற்றிட்டு வந்து சொல்லுவான்,
ஓ, அந்த ஜக்கம்மா தெய்வத்தை வந்து மேலே ஏற்றிட்டு வந்து சொல்லுவான்.
மேலே ஏற்றிட்டு வந்துட்டு சொல்லுவான்.
ஆ.
அப்போ வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன இருக்கு, ஒரு துஷ்ட சக்தி இருக்கா, துஷ்ட சக்தியை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். நல்ல தெய்வங்கள் இருக்கா, குல தெய்வம் இருக்கா, அதை சொல்லிட்டு போயிடுவான்.
ம்.
இது வந்து அது அவன் ஜக்கம்மா அவன் காதில் சொன்னீங்க.
ஓ, காதுல சொல்லிக்கிட்டே இருக்கும்.
அவங்க சொல்லிட்டே ஒரு வீட்டுக்கு வரும்போது. அதனால அவன் அடிச்சு எக்ஷனி மாரி அது ஒரு அது ஒரு எப்படி சொல்றது, ஒரு நாலு செய்தி சொல்லும் ஒரு வீட்டுக்கு,
அது ஒரு யக்ஷினி மாதிரி தான். ம் ம். அதுக்கு மேலே சொல்லாது.
அதுக்கு மேலே சொல்லாது.
ம்
அதை வந்து பகலில் வசூலுக்கு வரும்போது அவன் என்ன பண்ணுவான், நைட்டு போன ஏரியா முழுக்க அவன் காலைல வருவான்.
ம்
அதை அவன் வச்சு செய்தி சொல்லிக்க வேண்டியது.
ம். இப்போ இள வயதுல உள்ளவங்க இறந்தாக்கா ஆன்மாவா மாறுவாங்கன்னு சொன்னீங்க.
ம்
முதுமை அடைந்து இயல்பா இயற்கையா இறங்குற இறக்குறவங்கல்ல
இயற்கையாக இருக்கிறவங்க வந்து ஆன்மாக்கு இருக்காது, இருக்கவே இருக்காது, நேராக போயிடும்.
ஆன்மா இருக்க வாய்ப்பு இல்லை, இருக்கவே இருக்காது, போயிடும். அதுக்கப்புறம் மறுபிறவி எடுப்பாங்களா?
ஏழு முறை ஒரு மனிதனாக பிறக்கப்பட்டவனுக்கு பிறப்பு முறை உண்டு.
ம்
அது அவரவர்கள் செய்த பாவ வினைகளை வைத்து இறைவன் கொடுக்கிறது, சிவ சிவபெருமான் கொடுக்கிறது.
ம்.
அதனால அதை வச்சு நம்ம அவ்வளோ துல்லியமாக சொல்ல முடியாது.
அவ்வளோ துல்லியமா, அதாவது உண்டாங்கிறது இன்னும் தெளிவா சொல்ல முடியல, யாராலையும் யாராலையும் சொல்ல முடியல, ஆராய்ச்சியில உள்ளவங்களுக்கே தெரியல.
மறுபிறவி உண்டாங்கிறது சொல் சொல்ல சொல்ல முடியாது. அது இறைவன் சிவபெரு சிவபெருமானுடைய அவர் சொல்ற அவர் சொல்றதுதான் உலகத்துல.
ம் ம்
அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் தான்.
ம்.
அதுவும் இல்லாம இப்ப கும்பகோணத்துக்கு பக்கத்துல மறுபிறவி இல்லாத கோயில் ஒண்ணு இருக்கியா, ஆஹ் அங்க போய் சில பேர் இது பண்ணிட்டு வர்றாங்க.
ஆமா.
அப்ப மறுபிறவி இல்லை வேண்டாங்கிற மாதிரி இருக்கு. அது வர்றாங்களா வரலையாங்கிறது சிவபெருமானுக்கு தான் தெரியும்.
ம் ம். இப்போ மறுபிறவியில நம்பிக்கை இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லாதவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
ம்
ஆனா மறுபிறவி கோயில் வந்து பழமையான கோயில் தான்.
ம்.
அப்ப ராஜா காலத்திலே கட்டியிருக்காங்கும் போது அப்ப அந்த இடத்துல அது உண்மையா தான் இருக்கும்.
அப்ப ஆன்மாவுக்கு உருவம் இருக்கா?
ஆன்மாவுக்கு உருவம் கிடையாதுயா.
ம்
அது எந்த உருவத்துல வேணாலும் வரலாம்.
ம்
திடீர்னு ஒரு குழந்தையா வரலாம், திடீர்னு ஒரு நாய்க்குட்டி மாரி வரலாம்.
ம்
எடுத்தோன்னே பயமுறுத்தாதீங்க, அப்படியே சின்ன உருவம் வந்து அப்படியே பெருசாகுங்க.
ம்.
அது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த தியான போர் போர் உள்ளவங்களுக்கு ஒன்று தான் அந்த கண்ணுக்கு எல்லாம் தெரியும்.
சரி, நார்மலா உள்ளவங்களுக்கு தெரியாது,
நார்மலாக உள்ளவங்களுக்கு ஏதோ சத்தம் கேட்குது, சட்ட சட்டன்னு ஓடுற மாதிரி இருக்கும், அப்படி உங்களை வந்து தட்டுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் நடக்குங்க.
சத்தம் மட்டும் தான் கேட்கும். ம் ம் ம்
இதை உணரணும்னா நல்லா தியான போர் வேணும்.
ம்
ஞான பொருள் இருந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ம். மட்டும்தான் அதெல்லாம் உணர முடியும்.
கண்டிப்பாக மனசை கட்டுப்படுத்தணும்.
ம். ம்.
தியான போருங்கிறது என்ன, மனதை ஒருநிலைப்படுத்துறதா.
ம்.
இப்போ ஒரு ஒரு இதுக்கு உட்கார்றோம், இப்போ அதை பார்க்க போறோம் அப்படின்ட்டு உட்கார்றோம்னா அப்போ வீட்டில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு இந்த மனசை அங்கே போயிடக்கூடாது.
ம்.
அதுக்கு தான் என்ன பண்ணா, அங்கே வந்துட்டோம்னா, இந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா இந்த இடத்துல என்ன இருக்கோ அதை தான் ஒன்றி சிந்தனையை, நம்ம சிந்தனையை வேற எங்கேயும் சிதற விடாமல் கண்ணு நிறுத்தமாக உட்காந்தோம்னா அது இயற்கையாக பார்க்கலாம்.
ம்.
அந்த ஆசைகள் அதிகமாக உள்ளவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க மேலே சொன்ன அதான் அடுத்தவங்க மேலே ஏறி அவங்கள அவங்க ஆசையெல்லாம் நிறைவேற்றுவாங்க அவங்க மூலமா.
ம். ம்.
அதை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் அது கட்டுக்குள் வராது.
ம்.
அவங்கள்ட்ட அது கட்டுப்படுங்க. கட்டுப்படுத்தினாதான் அது அது ஆனால் இவங்க சொல்றது வந்து கெட்டான்மான்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஆசைகளை நிறைவேற்ற அது இதாகிக்குது, அடுத்தவங்க மேலே ஏறிக்குது.
ம்.
அப்போ அது பார்த்தீங்கன்னா சிறு வயதுல இறந்தவங்க ஒண்டிதான் அந்த மாதிரி கொடூரமான இதெல்லாம் பண்ணுவாங்க.
ஆன்மாக்கள் வந்து ஒருவரை தற்கொலைக்கு தூண்டுமா?
ம் இந்த இப்போ இவங்க ஆசைகள் இப்போ இவங்க ஆசைகள் நடக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒன்று ஒன்றா. இதை நீங்கள் கவனிக்காம விட்டுட்டீங்கன்னா இது அப்படியே காலப்போக்கில் அவங்களையும் அதே மாதிரி மாற்றிடும்.
மாற்றி அவங்களை தற்கொலை வரைக்கும் கொண்டு போயிடும்.
அவங்க அவங்க எப்படி செத்தாங்களோ அதே மாதிரி இவங்களையும் சாவடிச்சிடும்.
ஓ, அதுக்குள்ள நீங்கள் கண்டுபிடிச்சி அதை நிவர்த்தி பண்ணிடணும்.
நிவர்த்தி பண்ணிக்கணும்.
ம். என்ன செய்யணும்? பேய் ஓட்டுறவங்கள்ட்ட ம்.
போய் தடை கட்டிக்க வேண்டியதாங்க. அந்த உடம்புக்கு வராத அளவுக்கு தடை கட்டி இது பண்ணிக்க வேண்டியது.
அது மாதிரி செஞ்சால் மறுபடியும் அது வெளியாகிடும், மறுபடியும் உள்ளே வராது.
உள்ள வராது.
ம். அதுக்கான ஆட்கள்லாம் இருக்காங்களா?
ஆ இருக்காங்கய்யா, நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ரெண்டாவது பள்ளிவாசல்ல ஓதி இது பண்ணுவாங்க.
ம்.
அதுக்கும் பள்ளிவாசலும் கட்டுப்படும் கட்டுப்படும் பேய் ஓட்டுறவங்களும் கட்டுப்படுங்க.
ம். கட்டுப்படும். பேய் ஓட்டுறவங்களும் கட்டுப்படும். ம்.
பேய் ஓட்டுறோன்னா எல்லாரும் பேய் ஓட்டிட முடியாது.
ம்.
அதுக்குன்னு ஒரு பயிற்சி எடுத்து அது இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு அது கட்டுப்படும்,
அதுக்குன்னு ஸ்பெஷலாக பயிற்சி எடுத்தவங்க மட்டும்தான் அதை பண்ண முடியும்.
பண்ண முடியும். அது எப்படின்னா க அந்த பேயை உட்கார வச்சு அவங்களுக்கு முடி கயிறு முடியணுங்க.
ம்.
இத்தனை முடிச்சு போட்டால் அது கட்டுக்குள்ள அடங்கும்னு கணக்கு இருக்கு.
ம்.
அவங்க பேசிக்கிட்டு இருக்கல கட்டு போட கட்டு போட இங்கே கடந்து ஆவேசமாக துடிக்கும். அப்போ துடிச்சு அந்த முடிச்சு போட்டு க சாமிகிட்ட வச்சு அந்த கயிறை கட்டி விட்டுருவாங்க. அதை அறுக்காம மூணு நாளைக்கு பார்த்துக்கணும். அது அந்த உடம்பு விட்டு போயிடும். இல்லை அறுத்துட்டாங்கன்னா திரும்பி பாதியிலே வந்துடும்.
ஓ,
அவங்கள மூணு நாளைக்கு வெளியில விடக்கூடாது, உள்ளவே வச்சு பத்திரமா பார்த்துக்கணும்.
அது போல் பண்ணோம்னா அந்த கெட்ட ஆன்மாக்கள் வெளியாகிடும்.
கரெக்டான ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கியா.
ம்.
அது எப்படி சொல்றது, எல்லாமே தனி நிறையா இருக்கு. அதை பிரித்து சொல்லணுங்கிறது இது இல்லை.
ம்.
இது இப்படிதான் பண்ணால் இது போயிடுங்கிறது அப்படி கிடையாது.
ம்.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட், அதுக்கு அந்த மாதிரி பண்ணாதான் அது நிற்கும்.
இது வந்து அதிகமாக யாரை தாக்குதுன்னா இள வயதில் உள்ளவங்க தான்.
இள வயதில் உள்ளவங்க, அதேமாரி இந்த கன்னி பெண்கள்,
கன்னி பெண்கள், கன்னி ப பசங்க, கல்யாணம் ஆகாத பசங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க, இதுதான் அவங்க தான் அதிகமாக தாக்குது.
பசங்க, கல்யாணம் பண்ணுங்க, அவங்கள தான் தாக்குங்க.
ம்.
அது இரவு நேரங்கள்ல அந்த மதிய நேரங்கள்ல அந்த டயத்தில் அந்த அந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அப்படியே அவங்க மேலே இதாக அட்டாச் ஆகிக்கணும்.
ஓரளவு. ம். இந்த மூணு இடங்கள், அதாவது ஆக்சிடென்ட் ஆன இடம், இடுகாடு, கல்லறை, இந்த மாதிரி இடங்களுக்கு போகக்குள்ள.
ஆமாம். அதே மாதிரி கன்னி பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதவிடா சுழற்சி வந்து அந்த டயத்துக்கு அந்த இடத்துக்கு போகக்கூடாது.
ம்.
ஈஸியாக அட்டாக் ஆகிடுங்க.
ம்.
அதுக்கு தேவை ரத்த கவு கவுச்சான இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவங்களுக்கு இந்த பெரிய டயத்தில் பிளட்டு பீடிங் கண்டிங் இருக்கும்.
ஆமா, அவங்களுக்கு அந்த
அதனால அந்த அந்த டயத்தில் இவங்க மேலே ஈஸியாக அட்டாக் அட்டாக் ஆகுறது, ஈஸியாக அட்டாக் ஆகிடும்.
அதனால பெண்கள் அதிகம் பிடிக்கிறது.
ஆமாம், அதிகம் பிடிக்கிறது,
நிறைய பேர் பேய் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் அதிகமாக, அந்த ஆண்கள் கூட ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க.
அதிகமாக பிடிப்பாங்க. கம்மியாக தான் இருக்கும். பெண்களுக்கு தான் அதிகமாக அதிகமாக இருக்கும்.
பெண்கள் அதுக்கு அந்த இளவயது பெண்களுக்கு தான் அதிகமாக அந்த.
பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமத்தில் அதிகமாக நடக்குங்க.
ம்.
டவுனில் கூட அந்த அளவுக்கு இருக்காது, கிராமங்களில் அதிகமாக நடக்கும். சின்ன அதேமாரி அவங்க குழந்தைகளை ஆசையாக எப்படி சொல்கிறது, ஒரு ராசி நட்சத்திரம் இருக்குது, அதேமாரி அந்த திதியில் பிறந்தவங்க அந்த டயத்தில் வந்தாங்கன்னா அவங்க விட மாட்டாங்க, அவங்க பிடிச்சி போயிடும்.
ம்.
உடனே அவங்க மேலே இது பண்ண இது பண்ணிவிடுவாங்க. அவங்கள கட்டு கொண்டு வரணுங்க
இப்போ வந்து உலகத்துல வந்து எந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை நல்ல சக்தி இருக்கோ அதே அளவுக்கு ஆத்மாக்கள், அதாவது கெட்ட ஆத்மாக்களும் இருக்கு, பேய் எல்லாமே இருக்கு.
இருக்குய்யா. இப்போ அதை பார்க்கணும் உணரணும்னு ஆசைப்பட்டா இரவு நேரங்களை தான் கூட்டு போய் காட்டணும். மன தைரியங்களோட இருக்கணும்.
ஆன்மா பேயை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஏதோ வெள்ளையா போற மாதிரிலாம் வீடியோல காமிக்கிறாங்களா, அது உண்மையா?
வீடியோ எடுக்க முடியாது. வீடியோ எடுத்தா வீடியோ எடுக்க தெரியாது, வாய்ப்பே இல்லை.
எடுக்க முடியாது மோஸ்ட்லி. ம்.
கேமரா எதுக்கு வச்சு பார்த்தா தெரியும்னு சொல்கிறேன்னா, கேமரா துல்லியமாக இழுக்கக்கூடியது.
ம்.
அப்போ அந்த அந்த இடத்துல என்ன நவருதுங்கிறத பார்க்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதெல்லாம்
உருவம் தெரியாது, ஏதாவது பொருள் கீழே விழுறது அந்த மாதிரி.
இல்லை, அந்த உருவம் வந்து பார்க்குறது வந்து நவர்றதை பார்க்கலாம். திருப்பி மறுநாள் காலையில் அதை ரெக்கார்டோட எடுத்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அது வராது. அது அந்த டைமிங்கில் அந்த ஒரு மணிக்கு என்ன நவருது நடக்குதுங்கிறத பார்க்கலாம்.
ம். ம்.
அது ரெக்கார்ட் ஆகாது. திருப்பி அதை பார்த்தீங்கன்னா புகை மூட்டமாக இருக்கும்.
ம். இதுதான் உண்மையான நிலவரம்.
ம் நல்ல பையன்
மற்றபடி நான் வந்து நேரில் பார்த்தேன் உருவமாக இருந்துச்சு அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் போலியானது தான்.
அதெல்லாம் இது இல்லையா. அந்த பேசும் வந்து என்ன செய்யணுமோ அதுக்கு தேவையாக கொடுக்க வேண்டியதுதான்.
ம்.
ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்போது ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நம்ம எப்படி கையாளுறோமோ அந்த விதத்தில் அது இருக்கும்.
ம். இப்போ நீங்கள் இந்த ஆராய்ச்சியில் இருக்கிறதுனால உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது ஆன்மாக்கள் உங்களோட இணக்கமாக இருந்திருக்கா?
ம்
தனிப்பட்ட முறையில் உங்கள்ட்ட நல்லா பேசிக்கிட்டு அந்த மாதிரி ஏதாவது இருந்திருக்கா உங்களுக்குன்னு தனிப்பட்ட முறை, பொதுவாக இல்லாமல்?
எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த சொன்னேன் சங்கீதான்னு சொன்னேன்னா அது அந்த கல்லறையில் இருக்கு.
இந்த சங்கீதான்னு சொன்னீங்க.
என் ஜாமான்லாம் அங்கே தான் இருக்கு. அதனால அதுகிட்ட போய் பேசுவேன், வருவேன். எனக்கு
இப்போ நீங்கள் இது மாதிரிலாம் போயிட்டு வர்றீங்க.
ம்
சாதாரண மக்களுக்கு, உங்க ஆன்மீக இல் ஆன்மீகத்தில் இல்லாத மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட ஆராய்ச்சியில், ஆன்மா பற்றின ஆராய்ச்சியில் சாதாரண மக்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
ஆன்மாக்கள் வந்து இது நம்ம சாதாரணமாக தெய்வங்கள் மாரி பயன்படுத்த முடியாது.
முடியாது.
அது வந்து ரெண்டாவது இருக்காது உங்கள்கிட்ட. அவங்க யார் உறவுக்காரங்களோ உறவு முறையோ அவங்க வீட்டுக்கு போவோம்.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வீட்லேயும் ரொம்ப குடசல் கொடுத்தா யாராச்சும் ஒருத்தரை பார்த்து அதுக்கு வீட்டுக்குள்ளே வராத அளவுக்கு தடை கட்டி வச்சிருவாங்க.
ம்.
அது மாதிரி தான் பண்ணிக்குவாங்களே ஒழிய பாக்கி இது இதை ஏவி விடுறதோ அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது.
ம்.
காற்றுக்கும் அந்த இடத்துல பேசும், இது என்ன நடக்குதுன்னு சொல்லும், அவ்வளோதான் ஒழிய அதை வச்சுட்டு நான் இதை பண்ணுறேன் வெளில வளைக்கிறேங்கிறதெல்லாம் முடியாது.
ம். ம்.
அது எந்த வேலையும் செய்ய முடியாது.
ம். ஆன்மாக்களை பத்தி ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. கடைசியா ஒரு சந்தேகம் எங்களுக்கு.
ம் சொல்லுங்க.
இப்போ இந்த ஆன்மாக்கள் எவ்வளவு நாள் பூமியில இருக்கும், எப்ப வந்து மேல போகும்?
இதுகளுக்கு அந்த இந்த துஷ்மரணம் அடைஞ்ச இளம் வயசுல இறந்தவங்களுக்கு அவங்க ஆசைகள் நிறைவேறணும்னா அடுத்த செகண்டே போயிடும்.
ம். நிறைவேறாத வரைக்கும் இங்கதான் இருக்குங்கிறீங்களா?
ஆன்மா சுற்றிக்கிட்டே தான் இருக்கும்.
எத்தனை வருஷம் ஆனாலும்?
எத்தனை வருடம் ஆனாலும் அது சுற்றி கொண்டு தான் இருக்கும்.
ம்.
அது ஏதோ ஒரு ரூபத்தில் அது அதுக்கு தேவையானதை நிறைவேற்றுனீங்க கிளம்பிடு.
நிறைவேற்றிட்டு கிளம்பிடும். மறுபடியும் மறுபிறவி சுழற்சி இருந்தா வரும்.
மறுபிறவி இருந்தால் மறுபிறவி பிறந்து வர வேண்டியதுதான் இறைவனோட அது.
ம்.
ஆனால் இங்கே ஒரு துஷ்மரணம் அடைஞ்சு அது எப்படியா இருந்தாலும் ஒரு ஐந்து வருடத்துக்குள்ள அது தேவைகளை நிறைவேற்றுறீங்க. ஒரு ஆசைகள்னாச்சும் நிறைவேற்றிடும்.
நிறைவேற்றுறோம். ஆத்மா சாந்தி அடையுதுங்கிறாங்களா, அதானே அது அவரோட ஆசையை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் சாந்தி அடையுது.
அதான் சாந்தி அடைகிறதுங்கிறது, நிறைவேற்றுற சாந்தி அடை சாந்தி அடைகிறதுங்கிறது.
ஓ.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு எப்படி சொல்றது, ஒரு லிக்கர்லேயோ ஒரு சிகரெட்லேயோ ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்றதுலையோ உங்களுக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். அதுக்கு கிடைக்காம இருக்கும் அந்த டயத்தில் அந்த மனசுக்குள்ளே ஏங்கிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், நமக்கும் கல்யாணம் ஆகலையே, அவன்லாம் இப்படி இருக்கானே அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்கலாம். அந்த மாரி சாகும்போது அது எப்படி ஆகுதுன்னா இந்த மாதிரி கன்னி பெண்கள் மேலே ஏறிடும். லிக்கர் குடிக்கிறவங்கன்னா லிக்கர் குடிக்கிறவங்க மேலே ஏறிடும்.
ம்.
உடம்பு வீக்னஸ் உள்ளவங்க மேலே ஈஸியாக அட்டாக் ஆகிடும்.
ம்.
எப்படி சொல்றது, ஒரு தைரியம் இல்லாமல் இருக்காங்கல்ல, இதை கண்டா பயப்படுறது. அந்த சில இது சில பேருக்கு போனீங்கன்னா வைப்ரேட் ஆகும். அப்போ டக்குன்னு சிலுக்குன்னு உடம்பு இப்படி சிலுக்கும். அப்போ சிலுக்கும் போது அந்த ஆன்மாக்களோட டக்குன்னு பாஞ்சிருங்க. எதாக இருந்தாலும் துணிச்சலன்னா அது நம்ம கிட்ட நெருங்குறதுக்கு வேலையே இல்லையா.
ம். அடுத்தது ஒரு கேள்வி.
ஆ
இப்போ வந்து அந்த உடுக்கெல்லாம் அடிக்கிறாங்கல்ல, பம்ப உடுக்கு, அந்த சவுண்டுக்கெல்லாம் அதை ஆடுன்னு சொல்றாங்க.
ஆ பம்பை உடுக்க ஆனை தானாலும் ஆட்டம் வந்துடுங்க.
ம்.